ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. என்னடா இது, பார்வதி இல்லைன்னா கண்டென்ட்டுக்கு பஞ்சமா அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து தோண ஆரம்பிக்குது. ஏன்னா பார்வதி வந்து மொதல் ப்ரமோவில் சண்டை போட்டு, ரெண்டாவது ப்ரமோவில் சண்டை போட்டது, அதெல்லாம் வந்து இனிமேல் தான் நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி பார்வதி இல்லைன்னா வீடே வந்து பார்த்தீங்கன்னா வெறிச்சோடி போயிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் உள்ளே வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அப்படி என்னென்னலாம் வந்து பண்ணாங்க, என்ன நடந்துச்சு லைவ் ஸ்ட்ரீமிங் அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு சூப்பரான அப்டேட் லைவ்ல சும்மா காலைல திறந்ததுலேருந்து அப்படியே ஆனந்தமாக இருக்குது. அதாவது பிரவீன்ராஜ் வந்து ஹிட்லர் மாதிரி ரூல் போட்டதோட சரி, அவன் எங்கே போயிட்டான்னு தெரியல, திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிட்டான் போல, இன்னும் வரவே இல்லை ஆள். ஸோ அங்கங்கே போயிட்டு அவன் அடிக்கடி ஏதோ வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி ஸ்பெஷலாக பண்ண போகிறேன் சார், ஸ்கிப் பண்ண போகிறேன், அது பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு பார்வதியை ஹோஸ்ட்டாக போட போகிறேன்ட்டான். என்னதுக்கு ஹோஸ்ட்டாக போடுறேன், எனக்கு நல்லா பெர்ஃபார்மன்ஸ்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே பார்வதி வந்து நிறைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணுறாங்க. அப்படியே தூக்கி மடித்து கட்டுறதா இருக்கட்டும், ஸ்கிட் இதை ஸ்கர்ட்டை, அப்புறம் வந்து பாட்டு பாடுறதா இருக்கட்டும், கானா வினோத் வந்து பாட்டு பாட இவங்க டான்ஸ் ஆடி தீ பிடிக்கன்னு சொல்லிட்டு துஷார் கூட வந்து அப்படியே வாயை அப்படியே ஒரு மாதிரி பண்ணி ரியாக்ஷன் பண்ணி ஆடியன்ஸ் எல்லாம் வந்து ஓ பயமா இருக்குப்பா அப்படின்ற மாதிரி வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற பேரில் நம்மளுக்கு வயிற்றுச்சல் வந்து படிக்கிட்டு இருக்கேன். இந்த பிரவீன்ராஜ் மட்டும் கையில் கிடச்சான்னு வைங்களேன், அவனான் தேடிட்டு இருக்கேன் எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவன் வந்து சொல்லிட்டு போயிட்டான், இவங்க எல்லாம் சாவடிக்கிறன்ற பேரில் உட்காந்து எல்லாம் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலி பண்ணுறேன் அப்படின்ற பேரில் டான்ஸ் ஆடிட்டே வந்து கமருதீனும் கெமியும் வந்து அப்படி பண்ணுறாங்க. இன்னொரு சைடு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கனியும் வியானாவும் பழைய பழைய பாடல்கள்லாம் வந்து பாடிட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம வியானா ஒரு பாட்டு பாடினாங்க பாருங்க, கண்டா கார விட முறுக்கு மசால் விட ரொட்டில தான் இட்லி கடை காக்கில தான் கடியில விட அப்படின்ற மாதிரி, எம்மா போதுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த பிக் பாஸ்க்கு ஏன் தான் வந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து எல்லாரும் ஒரு பக்கம் வந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ரிவ்யூ பண்ண வந்தோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக உள்ளே பண்ணுறவங்க தான் வெளியே சொல்கிறது தான் இப்போ ரிவ்யூன்ற கலாச்சாரம் ஆகி போச்சு. அதாவது முந்திலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணுறப்ப இவர் எப்படி ஆடுவார், இவரோட மைண்ட் செட் என்ன, அவர் என்ன நினச்சிட்டு இருக்காரு, எப்படி இந்த டைமென்ஷன் மாறப்போகுது, என்ன மாதிரியான சீக்வன்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அனலைஸ் பண்ணி பிச்சு பின்னி பெடலெடுப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண பண்ணி பார்த்தீங்கன்னா இது பிரவீன் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு, கனி வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அப்புறம் வந்து அவங்க வந்து சொன்னாங்க இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க, இந்த வந்து கதை சொல்கிறாங்க, இப்படி தான் பேசிகிட்டு இருக்கணும் போல தெரியும். வேற எந்த ஈர வெங்காயமும் இந்த ஷோவில் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா நம்ம எப்படிலாம் ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தோம் 7வது சீசன் 6வது சீசன்லாம் பிரதீப் இப்படி யோசிக்கிறார், மாயா எப்படி கவுண்டர் அட்டாக் பண்ணுவாங்க, மாயாவோட திங்கிங் எப்படி இருக்க போகுது, அந்த திங்கிங் கரெக்டாக இருக்கா, அவங்க எப்படி வந்து எலிவேட் பண்ண போறாங்க அந்த கேமை, பிரதீப் அதுக்கு எப்படி டேக்கிள் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்த வாயை கொண்டு போய் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆடுறாங்க. பார்வதி வந்து டான்ஸ் ஆடுறாங்க, பார்வதி வந்து ஆடுறாங்க. எஃப்ஜே வந்து உட்காந்து கிஸ் அடிச்சிட்டு இருக்கான். Aurora வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து வந்துட்டு கண்டென்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்து பண்ணிட்டு இருக்கா. இப்படின்ற மாதிரி பேச வச்சுட்டாங்களே. ஒரு சுய அறிவு இல்லை, நம்ம லக்ஸரி சூப்பர் டிலக்ஸில் இருக்கோங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அதில் இருக்கிறவங்க சாப்பாடுலேருந்து எல்லாமே பக்காவாக கொண்டு வரணும் அப்படின்றது கண்டிப்பாக இல்லை. வீடுனா என்ன பண்ணுறாங்க, நல்லா சுத்தம் பண்ணி பெருக்கிறாங்க, அழகாக மடித்து வைக்கிறாங்க, சமைக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, பாட்டு பாடுறாங்க, தூங்குறாங்க. இப்படி தான் வந்து இந்த வீடு இருக்குது. இப்படி வீடு இருந்தால் நீங்கள் எதுக்கு அந்த வீட்டில் இருக்கணும்? எங்கள் வீட்டுக்கே வந்துட்டு இருந்து போயிடலாம். எங்கள் வீட்டில் அதே சாப்பாடு போடுறோம், ஜாலியாக வந்து சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியாக வந்து தூங்குங்க அப்படிங்கிறது தான். இதுக்கு எதுக்கு பிக் பாஸ் அப்படின்ற அந்த ஹோஸ்ட்டுக்கு அந்த வீட்டுக்கு போனீங்க? அந்த வேல்யூவே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து போயிடுச்சு அப்படிங்கிறது தான். சரி, இது நடுவில் திவாகர் வேறு Aurora கூட்டு வச்சு, இவன் சும்மா இருந்தாலும் சண்டாள சிரிக்கி அவ சும்மா இருக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மைக்கை பிடிச்சி இழுக்கிறது என்ன, மைக்கை பிடிச்சி இழுக்கும்போது அவள் சாயிறது என்ன, அப்போ வந்து பாடி டச் ஆகுறது என்ன, அப்போ வந்து எதுவுமே கண்டுக்காத மாதிரி ஐயோ அப்படின்னு ஓடி கூப்பிடுறது இவ மேலே பட்டவொடனே ஐயோ அப்படின்னு ஓடுறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திவாகரை வச்சுட்டு கிஸ் அடிக்கிறது, என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் வந்து நமக்கு தோணுச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த மூதையங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நார்மலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. ஜியோ ஹாட்ஸ்டார் ஆனது பிறகு நம்மளை சொன்னால் கிறுக்கு பயம்மா, அதாவது இவங்களுக்கு இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாதுங்க. அதாவது உள்ளே இருக்கிறவங்களுக்கு துஷாரு எவ்வளோ பேர் இருக்கானுங்க எச்ச பசங்க, எல்லாத்தையும் தூக்குங்கடான்னு கேட்க மாட்டாங்க. துஷாரு, Aurora, எஃப்ஜே, அப்புறம் இந்த திவாகர், இந்த மாதிரி ஏகப்பட்ட எல்லா கிரைட்டீரியாஸையும் தூக்கி போட்டு ஃப்ரெஷ்ஷாக அக்கௌண்ட்டை முதல்ல அழிச்சு ஒரு கேம் ஆடுங்களா அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டானுங்க. இன்னும் உட்காந்து இந்த கமருதீன் பாரதி கூட இந்த டேர்ட்டி டாக்ஸ் பேசினாங்க பாரு ஜெயிலில், அதுக்கெல்லாம் கூட இன்னும் வந்து பூஜை பண்ணி கொண்டாடுங்க. எனக்கு தெரிஞ்சு பார்வதினா கேமாக இருந்தாலும் சில நேரங்களில் வடிகட்டின பூமராக இருக்காங்க அப்படிங்கிறது இந்த மாதிரி 18+ கண்டென்ட் பேசும்போதெல்லாம் பார்க்கும் பொழுது இரிட்டேஷனாக தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா கிஸ் அடிக்கிறாங்க போய் Aurora ஸ்ட்ரைட்டாக போய் எஃப்ஜே வந்து அடி அடிக்க சொல்கிறாங்க, பக்கத்தில் வரைக்கும் போகிறான். இதெல்லாம் என்னங்க இந்த நிகழ்ச்சி அப்படின்ற மாதிரி தான் தோணுது. கேட்டால் இதை வந்து ஃபன்னுங்க, ஃபன்னாக பாருங்கன்றாங்க. அப்போ நேற்று திவாகர் பண்ணது மட்டும் ஃபன்னாக பார்க்காதீங்க, எல்லாம் அட்வைஸ் பண்ணுங்கன்றீங்க. ஃபன்னுனா எல்லாரும் ஃபன்னு தான், இல்லாட்டி ஃபன்னு கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். மற்றபடி பிக் பாஸ் எந்த ஒரு ஹைலைட்டும் இல்லை. பிரவீன்ராஜ் ஹிட்லரா ஆரம்பித்தான், புஷ்ஷுன்னு காற்று பிடிக்கிட்டு டயர் மாதிரி உள்ள கிடக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது.